தமிழ் திரையுலகில் ஸ்டைல் மன்னன் என்றால் அது சூப்பர் ஸ்டார் rajinikanth தான். அவர் நடித்த நூத்தி எழுபது படங்களில் ஒரு சில படங்கள் தான் தோல்வி அடைந்துள்ளன. பெரும்பாலானவை சூப்பர் ஹிட் தான். அப்படி தோல்வி அடைந்தாலும் அதில் ரஜினியின் நடிப்பு மாஸ் தான். கதைக்களம் சரியில்லாததே இதற்கு காரணமும் சொல்லப்படுகிறது. அப்படி அட்டர் ஃபிளாப்பான படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா sadhuragam. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல துரை இயக்கிய படம் sadhuragam. ரஜினி, ஜெயசித்ரா, பிரமிளா, ஒய்ஜி மகேந்திரன் போன்றோர் நடித்துள்ளனர். கதை சரியில்லாததால் இந்த படம் அட்டர் ஃபிளாப் ஆனது. அடுத்தது இறைவன் கொடுத்த வரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியான படம். பீம் சிங் இயக்கியுள்ளார். ரஜினி, விஜயகுமார், ஸ்ரீகாந்த் போன்றோர் நடித்துள்ளனர். எம் எஸ் வி இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் கதைக்களம் சரியில்லாததால் இந்த படமும் அட்டர் ஃபிளாப் ஆனது. அடுத்தது en kelviku enna badhil. பி மாதவன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியான படம். rajinikanth, Vijayakumar, Sripriya போன்றோர் நடித்துள்ளனர். இந்த படத்தின் கதை சுமாராக இருந்ததால் இந்த படமும் அட்டர் ஃபிளாப் ஆனது. அடுத்தது மாவீரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ராஜசேகர் இயக்கத்தில் வெளியான படம் தான் இந்த படம். தமிழ் சினிமாவில் முதல் எழுபது எம் படம் இதுதான். சுமாரான கதைக்களத்தால இந்த படமும் அட்டர் ஃபிளாப் ஆனது. அடுத்தது kodi parakudhu. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பாரதி ராஜா இயக்கத்தில் உருவான இந்த படம் kodi parakudhu. ரஜினி, அமலா, பாக்கியலட்சுமி உள்பட நடித்திருந்தனர். இந்த திரைப்படம் ஃபெயிலியர் ஆனாலும் இதில் வரும் சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு என்ற பாடல் சூப்பர் ஹிட் அடித்தது. அடுத்தது நாட்டுக்கு ஒரு நல்லவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ரவிச்சந்திரன் இயக்கத்தில் வெளியானது இந்த திரைப்படம். ரஜினி, ஜெய்சங்கர், மனோரமா போன்றோர் நடித்துள்ளனர். இந்த படத்தின் மோசமான கதைக்களம் படத்தை அட்டர் ஃபிளாப் ஆக்கியது. அடுத்தது kuseslan. ரெண்டாயிரத்தி எட்டில் பி வாசு இயக்கத்தில் வெளியான படம் kuseslan. இந்த திரைப்படமும் கதைக்களம் சரியில்லை என்று அட்டர் ஃபிளாப் ஆனது. அடுத்தது kochadaiyan. சௌந்தர்யா rajinikanth இயக்கத்தில் கே எஸ் ரவிக்குமார் எழுதிய படம் kochadaiyan ரெண்டாயிரத்தி பதினாலில் வெளியானது. இந்த படமும் மோசமான கதைக்களத்தால் அட்டர் ஃபிளாப் ஆனது. அடுத்தது lalsalam. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐஸ்வர்யா ரஜினி இயக்கத்தில் லைகா நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்டது. ரஜினி, விஷ்ணு விஷால் போன்றோர் நடித்திருந்தனர். இந்த கதையும் மோசமான கதைக்களத்தால் அட்டர் ஃபிளாப் ஆனது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.